சொந்தம் எது சொந்தம்?
கார்த்திக் சார், எனக்கு ஒரு சின்ன ஆசை சார். அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்க அம்மா வயித்துல நீங்களும் நானும் அண்ணன் தங்கச்சியா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
ஓகே சார், நான் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது அப்படியே அந்த வேலை வந்து பார்த்துட்டு போகிறேன். Okay sir, thank you thank you. சொல்லுங்கள் சார், அர்ச்சனாவுக்கு இப்போ எப்படி இருக்கு?
கிரிட்டிக்கலாக தான் டாக்டர் இருக்கு. சில நேரத்தில் கண்ணு தெரியுதுன்னு சொல்லுது, சில நேரத்தில் கண்ணு தெரியலன்னு சொல்லுது, ஒரு சில நேரத்தில் மங்களா தெரியுதான். பார்வை ஒரே மாதிரி இல்லையா டாக்டர்?
பிரெயின் டியூமருடைய தன்மையாக தான் சார். நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது மரணம் அவங்கள நெருங்கிடுச்சின்னு தெரியுது.
அர்ச்சனாவோட கண் பார்வையில் ஏன் டாக்டர் இவ்வளோ டிஃபரன்ஸ் வருது?
டியூமர் கிளைமாக்ஸுக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். பார்வை சுத்தமாக போச்சுன்னா அதுக்கு பிறகு அவங்களுக்கு நாள் கணக்கு தான். மரணம் அவங்களுக்கு எந்த நேரத்துலையும் வரலாம். சில பேருக்கு பார்வை போயிடுச்சுன்னா கோமா ஸ்டேஜ் வந்துடும். அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போகிறத விட செத்து போகிறதே மேல். கவலைப்பட்டு என்ன சார் ஆக போகுது? மனசை தேத்திக்கிட்டு ஆக வேண்டியதை பாருங்க.
நாளைக்கு போலாமா?
அதான் கூட்டு போகிறேன்னு சொன்னல.
அம்மா,
என்ன துணி துவைக்காம எங்க எதுக்கு வந்த?
துணி துவைக்கிறதுக்கு தாம்மா போனேன். அப்ப ஐயாவோட சட்டை பாக்கெட்ல இந்த காகிதம் இருந்துச்சு. நல்ல வேளை நினைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். அதான் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி நீ போ. என்னங்க இது, முத்துமாலை அடகு வச்ச ரெசிப்ட் பாக்கெட்லயே வச்சிட்டீங்களா? ஆமா, இதுல என்ன Akila அக்காவுடைய அப்பா பேரு சுந்தரம் பிள்ளைன்னு போட்டிருக்கு?
ஆமாம் உஷா, நான் இந்த முத்து மாலையை கணேஷ் மாமாட்ட கொடுத்து தான் பணத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். அவர் அதை சுந்தரம் பிள்ளைகிட்ட கொடுத்து அடமானம் வைக்க சொல்லியிருக்காரு. மெம்பர்ஸுக்கு தான் நகை மேலே பணத்தை கொடுப்பாங்களாம். அதனால சுந்தரம் பிள்ளை அவர் பேரில் எடுத்திருக்காரு. சரி, நமக்கு பணம் தானே முக்கியம், யார் பேரில் இருந்தா என்னன்னு நானும் கண்டுக்காமல் விட்டுட்டேன்.
நீங்க கண்டுக்கல, இதை வேற யாராவது பார்த்திருந்தா என்ன ஆகும்? பத்திரமா எடுத்து பீரோல வைங்க.
ஒன்று பண்ணு, நீயே உன் பர்ஸை வச்சு பத்திரமா வச்சுக்கோ.
சரி.
நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு ஒழுங்காக வந்து சேர்ந்துட்டோம்.
விக்னேஷ், எல்லாம் எடுத்துட்டியா?
கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கங்க sir.
Seven four double three seven. நீங்கள் இந்த பில்லை சங்கர் சில்க்ஸில் கொடுத்துட்டு பணத்தை அங்கே வாங்கிக்கிங்க.
சரி சார், சரி சார், வாங்கிக்கிறேன்.
நீ அந்த பிரசாதத்தை பிரித்து கொடு, அக்காவுக்கும் அத்தானுக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், வெளியில வச்சு கொடுக்க கூடாதுங்க. உள்ள வாங்க, சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டு அப்புறம் கொடுக்கலாம்.
அதுவும் சரிதான், போ.
சார், உங்களை சுந்தரம் ட்ராவல்ஸ்லேருந்து யாரோ பார்க்க வந்திருக்காங்க சார்.
சுந்தரன் டிராவல்ஸா?
ஆமாம் சார்.
சுந்தரன் டிராவல்ஸ்லாம் பிஸ்னஸ் டீலிங்ஸ் எதுவும் வச்சுக்க வேணாம்னு சொல்கிறீங்கண்ணே. ம், சரி சரி, வர சொல்லு.
சரிங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், வாங்க உட்காருங்க.
Thank you sir.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், திருவண்ணாமலை போகிறதுக்காக நம்மக்கிட்ட கார் எடுத்திருந்தாங்க. அதோட பில்லு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
சுந்தரன் டிராவல்ஸில் கார் எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறீங்கண்ணே, அப்புறம் யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கார் புக் பண்ணது?
உங்கள் மச்சான் கணேசன் சார் தான் திருவண்ணாமலை போகிறதுக்கு கார் எடுத்தாருங்க. நீங்கள் பழசில் மனசில் வச்சுக்காதீங்க சார். உங்களுக்கு எப்போ வண்டி வேணாலும் எங்கள் ட்ராவல்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் இனிமேல் கரெக்டாக பண்ணித்தரேன் சார்.
மிஸ்டர் சுந்தரம், பிஸ்னஸ்னால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் லேட்டானதுக்கு அரை நாள் வாடகை வாங்கிட்டீங்களே, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் உங்கள் டிராவல்ஸில் காரே எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். பரவாயில்ல, பில்லை கொடுத்துட்டு போங்க, செக் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
Thank you very much sir. Thank you.
உனக்கும் தான்
வாடா கணேசா, உட்காரு.
திருவண்ணாமலையிலேருந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஆமாம், அந்த சுந்தரங்கிட்ட உனக்கு என்ன புது உறவு? கேட்குறேன்ல, என்ன கேட்காம சுந்தரத்துக்கிட்ட நீ எதுக்கு டீலிங் வச்சுக்கிற?
அடப்பாவி, சுந்தரம் பிள்ளைகிட்ட நகை வச்ச விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லிட்டு ஜோதியே போட்டு கொடுத்துட்டான் போல் இருக்கு. இதுக்கு தான் இந்த சின்ன பசங்க கிட்டெல்லாம் டீலிங் வச்சுக்க கூடாது. இப்போ அத்தான் கிட்ட போட்டு கொடுத்து நம்மளை கவுத்துட்டானே.
இல்லைங்க அத்தான், உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராச்சே, உங்கள் மனசுக்கு பிடிச்சவராச்சேன்னு அவர்கிட்ட போனேன்.
இப்போ நான் அந்த சுந்தரத்தை வெறுத்துட்டேன். தகுதி பார்க்காம எல்லாரும் ஒன்றுன்னு அவன்கிட்ட பழகினேன். அவன் அதை சரியாக பயன்படுத்திக்கல. அவன் புத்தியை காமிச்சிட்டான். நல்ல வேளை நான் பில்லை பார்த்தேன்.
என்னது பில்லை வேற பார்த்துட்டீங்களா?
ஆமாண்டா, பில்லை பார்க்க விட்டா அவன் எப்படிப்பட்டவங்கிறது தெரிஞ்சது.
தப்பாக நினச்சிக்காதீங்க அதான், ஏதோ ஜோதிக்காக சுந்தரத்துக்கிட்ட போயிட்டேன். விஷயம் இவ்வளோ தூரம் போகும் தெரிஞ்சிருந்தா இங்கேருந்தே அண்ணாமலைக்கு வர வரான்னு சொல்லி உக்காந்துருப்பேன். ஜோதிக்காக போய் இப்போ நான் மாட்டிக்கிட்டேன்.
கணேசா, நீ ஜோதிக்காக போனது தப்பு இல்லடா. ஆனால் வேற ஏதாவது டிராவல்ஸ் காரை புக் பண்ணிருக்கலாம்ல.
காரா? நீங்கள் எந்த சுந்தரத்தை சொல்கிறீங்க?
நீ இப்போ கார் எடுத்துகிட்டு போனியே சுந்தரன் டிராவல்ஸ், அந்த ஓனரை தான் நான் சொல்கிறேன். ஒரு தடவை அவன் பில்லை அதிகமாக போட்டு அனுப்பிச்சு விட்டான். அந்த பில்லை நான் பார்த்துட்டேன். அதுலேருந்து சுந்தரன் டிராவல்ஸில் யாரும் கார் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ கார் எடுத்துகிட்டு போயிருக்க.
அப்போது ஜோதி?
ஜோதி பார்க்கறதுல தப்பு இல்லைப்பா, புண்ணியம்தான். ஆனால் திருவண்ணாமலைக்கு இந்த சுந்தரன் டிராவல்ஸில் கார் எடுத்துகிட்டு போனே பாரு, அதுதான் தப்பு.
அப்போ அருணாச்சலேஸ்வரா, உண்ணாமுலையம்மை ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை காப்பாற்றிட்டீங்க. ரொம்ப நன்றி. நீங்களும் எடுத்துக்கங்க அத்தான்.
உஷா, நீ இன்னும் சாப்பிடல?
இன்னும் இல்ல.
ஏம்மா?
குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா?
சேச்சே, சத்தியமா இல்லைம்மா.
பொய் சொல்லாதீங்க, அதான் வாட வீசுது இல்ல. நான் இங்க உங்களுக்காக சாப்பிடாம உட்காந்துருக்கேன், நீங்க குடிச்சிட்டு லேட்டா வரீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாப்படுதாங்க?
என்ன உஷா, இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்கிட்டு. நானும் நீ எனக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு என் ஃப்ரெண்ட்ஸை சொன்னேம்மா, கேட்க மாட்டேன்றானுங்க. முக்கியமான பார்ட்டி அப்படின்னாங்க. ஆனால் உஷா, நான் கொஞ்சமாக தான் குடித்தேன்.
ஆமா, இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு செலவு பண்றதுக்கு இதுக்கெல்லாம் ஏதுங்க உங்ககிட்ட பணம்?
என்ன உஷா அது, ஏதோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் கேள்வி கேட்குற மாதிரி கேட்குறேன். எனக்கு வயசு இருக்கு, வசதி இருக்கு, வாழ்க்கை அனுபவிக்கிறேன். அம்மா கிட்ட பணம் வேணும்னு கேட்டால் கொடுக்க போறாங்க, நான் செலவு பண்ண போறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
உங்க அம்மா உங்க மேல வச்சிருக்கிற பாசத்தை பயன்படுத்தி அடிக்கடி அவங்ககிட்ட பணத்தை வாங்கி செலவு பண்றீங்க. எனக்கு தெரிஞ்ச இன்னி வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் மேல வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் வீட்டுல இருக்கிற மத்தவங்களுக்கு தெரிஞ்சா உங்களை தாங்க தப்பா பேசுவாங்க. அதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காதுமா.
உங்களை சொல்லி தப்பு இல்லைங்க, உங்க அம்மா தான் உங்களுக்கு காசு கொடுத்து கொடுத்து கெடுக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் எப்படி முடியுமோ எனக்கே தெரியல.
கணேசா, நான் கடைக்கு புறப்படுறேன், நீ இருந்து மெதுவாக சாப்பிட்டு வா.
நான் கடைக்கு வரல தான். நேற்று தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தேன். கால்லாம் ரொம்ப வலிக்குது. நான் இங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஆமாம் Akila, எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடுவேல்ல?
கண்டிப்பாப்பா, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஐயா நீ வேற, அவனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டே நான் வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கேயே தங்கிடுவான்.
ஏன் அவன் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அது சரி, தம்பியை சொன்னா அக்காவுக்கு கோபம் வருது. ஜானகி, நான் கடைக்கு புறப்படுறேம்மா.
என்னங்க, எனக்கு செலவு கொஞ்சம் பணம் வேணும்.
செலவுக்கு பணமா? போன வாரம் தானே பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன், அந்த பணத்தை என்ன பண்ண?
இப்ப இருக்கிற விலைவாசியில இவ்வளவு பெரிய குடும்பத்துக்கு நீங்க கொடுக்குற பணம் போருமா? நான் என்ன அந்த பணத்தை எனக்காகவா செலவழிச்சுக்கிறேன்?
ஜானகி, நீ உனக்கு செலவு பண்ண நான் ஏன்னு கேட்க மாட்டேன். நீ என்கிட்ட இந்த பணத்தை வாங்கி நம்ம பிள்ளைகளை கொடுத்து அவங்க தவறான வழியில போறதுக்கு நீயே காரணமா இருக்க.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா?
யார் சொன்னா? நான் சாட்சி வச்சா நிரூபிக்க முடியும். என்கிட்ட ஐம்பதாயிரம் லட்சம்னு பணத்தை வாங்கி அதை ஜோதிட்ட கொடுத்துருக்க. அந்த பணம் எப்படி செலவாயிருக்கு எனக்கு நல்லா தெரியும்.
ஓஹோ, இப்பதான் எனக்கு புரியுது யார் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு.
அனாவசியமா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, போய் வேலையை பாரு. நான் கடைக்கு பரப்புறேன்.
அகிலா, நான் ஜோதிக்கு பணம் கொடுத்தத நீ பார்த்தேல்ல?
ம்.
நீதான் மாமா கிட்ட வத்தி வச்சியா? அவர் உனக்கு ரொம்ப இடம் கொடுக்கறான்னு நீ ரொம்ப ஆடுறியா?
ஐயோ, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் மாமா கிட்ட எதுவும் சொல்லல.
வாயை மூடு. என் பிள்ளைக்கு நான் பணம் கொடுப்பேன், என்ன வேணாலும் செய்வேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு? இந்த வீட்டுல அம்மனி எப்படியோ தாயம்மா எப்படியோ அதே மாதிரி நீயும் ஒரு வேலைக்காரி தான். ஏதோ காத்துல அடிச்சு வந்து விழுந்த மாதிரி நீ எனக்கு வந்து விழுந்திருக்க. ஜாக்கிரதையா நடந்துக்கோ.
என்னப்பா?
எங்கள் அக்கா வீட்டில் சாப்பிட்றதே ஒரு பெரிய பாவம். திருவண்ணாமலை இல்லை, இமயமலை சுற்றி வந்தேன்னா கூட இந்த பாவம் போகாது. நான் வரேன்.
சொந்தம் எது சொந்தம்?
எல்லோரும் ஹார்லிக்ஸ்.
சொந்தம் எது சொந்தம்?
வணக்கம் சார்.
வாங்க சுந்தரம் பிள்ளை, உட்காருங்க. என்ன விஷயம்?
சார், இன்னும் ஒரு அஞ்சு மாதத்தில் என்னோடய சர்வீஸ் முடியுதுன்னு ரிட்டையர்மெண்ட் நோட்டீஸ் வந்திருக்கு.
அப்படியா?
ஆமாம் சார், அதை பார்த்ததுலேருந்து மனசே சரியில்லை சார். சார், எனக்கு உடம்புல உழைக்க தெம்பு இருக்குது, இதுக்குள்ளே நான் ரிட்டையர்மெண்ட் ஆகணுமா? ஒரு ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்டென்ஷன் தரக்கூடாதா?
ஆமாம், இப்போவே நீங்கள் எக்ஸ்டென்ஷனில் தானே இருக்கீங்க. சுந்தரம் பிள்ளை, ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது எல்லாருக்கும் ஒரு நாள் வரதான் போகுது.
முப்பது வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய சர்வீஸ் பீரியடில் என்னைக்காவது தவறு நடந்தது உண்டா?
நோ நோ, உங்கள் ஒர்க்கில் யாரும் தப்பே கண்டுபிடிக்க முடியாது. இன்ஃபேக்ட் இந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு உங்கள் உழைப்பு ஒரு முக்கிய காரணம், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்காக ஃபர்தராக எக்ஸ்டென்ஷன் தர முடியாது. I am sorry Sundaram Pillai.
சரி சார். சாப்பிட்டியா?
உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன்.
பசங்கள்லாம் சாப்பிட்டாச்சா?
ரொம்ப நேரமா உங்களுக்காக சாப்பிடாம காத்துட்டு இருந்தாங்க. நேரமாகுது, சாப்பிட்டு படுங்கன்னு நான் தான் சொன்னேன்.
எனக்கு பசி இல்லை, நீ போய் சாப்பிடு.
நீங்க சாப்பிடலன்னா எனக்கும் சாப்பாடு வேண்டாம்.
சுந்தரம் பிள்ளை வந்துட்டேல?
ஆ வந்துட்டேன் மாமி.
சாப்பிட்டாரோ?
பசிக்கலையா? சாப்பாடு வேண்டான்ட்டாரு.
சாப்பிடலையா? ஆ ஏ சுந்தரம் பிள்ளை, என்னாச்சு உங்களுக்கு? ஆ, முகம்லாம் வாடி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி. வர்ற செப்டம்பரோட ஆஃபீஸில் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அதை நினச்சாதான் மாமி சங்கடமாக இருக்குது.
இன்னும் கொஞ்ச நாள் வேலையில இருக்கலாம்னு சொன்னேல.
இல்லை மாமி, ஏற்கனவே ஒரு முறை எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாங்க, இன்னொரு முறை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டதுலேருந்து சர்வீஸ் முடிஞ்சது மட்டும் இல்லை, ஏதோ வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங் மனசுக்கு வந்துருச்சு மாமி. அப்படியே ஒடிஞ்சு போய் ஆஃபீஸில் உக்காந்துட்டேன். எவ்வளவு நேரம் அப்படி உட்காந்துருந்தேன்னு எனக்கே தெரியாது. அப்புறமா பார்த்தா மணி பத்தாயிடுச்சு. லாஸ்ட் பஸ்ஸும் போயிடுச்சு. நடந்தே வீட்டுக்கு வந்துட்டேன்.
திருவல்லிக்கேணியிலேருந்து நடந்தேவா வந்து?
ஆமாம் மாமி, மனசு கேட்கல, அதான் காலாரம் நடந்து வந்துட்டேன்.
என்னது இது? ஆ, அஞ்சாறு கை குழந்தைங்களை கையில வச்சுட்டு இருக்க மாதிரில கவலைப்பட்டு இருக்கேன். ரெண்டு பொண்ணுகளையும் சமத்தா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இருக்கிறது பவானி மட்டும்தான். வர பணத்தை வச்சுட்டு அவளுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து முடிச்சுட்டா போறது. இதுக்கு போய் கவலைப்பட்டு இருக்கேல.
மூத்த பொண்ணை எப்படியோ நான் கரை சேர்த்துட்டேன் மாமி. அகிலாவுக்கு நீங்கள் எல்லாரும் கூட இருந்து வழிகாட்டினீங்க. பவானிக்கு ஒரு நல்ல வரனா அமையணும்.
எனக்கு அதுக்கப்புறமும் ஒரு குழந்தை இருக்கு. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு மாமி.
ஆ யாரு? ஓ, சிவாவை சொல்றேல சுந்தரம் பிள்ளை. அவன் ஆம்பளை பிள்ளை, எப்படியும் போயிச்சுன்றுவான், கவலைப்படாதே.
நான் அவனை பற்றி கவலைப்படலை மாமி. எனக்கு இன்னொரு குழந்தை இருக்கு. தோ.
யாரு? சாரதாவை சொல்றேளா?
ஆமாம் மாமி, முப்பது வருஷமாக என் கூட வாழ்ந்துட்டா. அவள் உலகமே புருஷனும் பிள்ளைங்களும் தான், வேற எதுவுமே தெரியாது. இது வரைக்கும் அவளுக்காக நான் எதையுமே சேர்த்து வைக்கல. என் காலத்துக்கு பிறகு அவள் யார்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது. அது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி. எனக்கு அப்புறம் அவள் யாரையுமே எதிர்பார்க்காம இருக்கணும். நான் போயிட்டா அவள் ஒன்றத்துக்கு ஒரு குடிசையை கூட நான் சேர்த்து வைக்கல மாமி. அதை நினைச்சாதான் எனக்கு மனசெல்லாம் குமுறுது.
இதோ பாருங்க சுந்தரம் பிள்ளை, எறும்ப படைச்ச பகவான் தான் அதுக்கு முன்னாடி கரும்பையும் படைச்சிருக்கான். அதே மாதிரி அந்த பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டாமலேயா போயிடுவான். இத பாருங்கோ, எல்லா பாரத்தையும் சிவனேன்னு அவன் தலை மேல போட்டுட்டு நிம்மதியா இருங்கோ. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எழுந்து சாப்பிட வாங்கோ. நீங்க சாப்பிட்டாதான் நேக்கு நிம்மதியாவும் இருக்கும், தூக்கமும் வரும். எழுந்துட்டு வாடி, வாங்கோ வாடினா.
முத்தையா, முத்தையா,
ஐயா கூப்பிட்டீங்களா?
வேலைக்காரி வர சொல்லு.
சரிங்க ஐயா.
ஐயா கூப்பிட்டீங்களா?
இவ இல்லப்பா,
ஐயா.
இன்னொரு வேலைக்காரி இருக்காளப்பா, அவளை வர சொல்லு.
என்னப்பா அது, நம்ம வீட்டில் ரெண்டு வேலைக்காரர் தானே இருக்காங்க.
இல்லப்பா, உங்க அம்மா யாரோ அகிலான்னு ஒரு வேலைக்காரி வச்சிருக்காளே, அவளை வர சொன்னேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.